ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக என்னோட வாழ்த்துக்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டிங்க, லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் வந்து இன்றைக்கி வந்து முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க முறுக்கு செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டி தான் நான் செய்கிறேன், பார்த்துக்குங்க. எனக்கு இன்றைக்கி வந்து தேவையான பொருள்லாம் மாவு பச்சரிசி எடுத்துக்க. நான் ஒரு கிலோ மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். உளுந்து வந்து அந்த நாலு டம்ளருக்கு நாலு டம்ளராலும் சரி, ஒரு உலக்கில் வந்து நாலு உலக்கு மாவு பச்சரிசி எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு ஒரு உலக்கு உளுந்து வந்து போட்டால் போதும். நல்லா முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். வெயிலில் காய வைக்கிற மாதிரி டைம் இருந்துச்சுன்னா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கங்க. அதுவும் ரெண்டு நாள் வந்து நல்லா கழுவி காய வச்சு நல்லா அரிசி வந்து உடையிற பக்குவத்துக்கு வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கங்க. காய வைக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்க தொடச்சிட்டு அரைச்சிங்கன்னா அதே நம்ம காய வச்சு அரைக்கிற மாதிரியே நம்மளுக்கு வந்து முறுக்கு வந்து கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ வந்து உளுந்தை வந்து நம்ம வறுக்க போகிறோம். உளுந்து வறுக்கிறது வந்து கொஞ்சம் பக்குவமாக வறுக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுங்க. பிகினர்ஸாக இருந்தாலும் சரி லோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுங்க. வெள்ளையாகவும் இல்லாமல் ரொம்ப கருகிற ஸ்டேஜ்லேயும் இல்லாமல் நார்மல் மிடில் ஸ்டேஜில் வந்து நான் லைட்டான பொன் நிறத்தில் நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆற விட்டிங்கன்னா நல்லா முறுக்குக்கு வந்து அந்த பக்குவம் வந்துடும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு உளுந்து எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு பக்கமாக ஒரு பிளேட்டில் ஆற வச்சுட்டு இன்னொரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து சாப்பாட்டு அரிசி இருக்குது பார்த்தீங்களா, சாப்பாட்டு புழுங்கல் அரிசியில் வந்து ஒரு மூணு டே டேபிள் ஸ்பூனு போட்டுட்டு அதையும் நல்லா நீங்கள் பொரி அரிசியாக வறுத்து போட்டிங்கன்னா முறுக்கு நல்லா இன்னும் மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். பொரி அரிசியை வறுத்து போட்டுட்டு அது கூட இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் பொட்டுக்கடலையும் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா முறுக்கு வந்து மொறு மொறுன்னு வரும். ஃபைனலாக என் மூணு முறுக்கை வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு நான் மிஷினில் பக்கத்தில் இருக்க மிஷினில் தான் கொண்டு போய் நான் அரைக்க போகிறேன். நான் வந்து ஒரு கிலோ தான் எடுத்திருக்கேன். ஒரு கிலோக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு அஞ்சு டம்ளர் இருந்துச்சு, நான் நாலு டம்ளர் அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு கிலோவுக்கு எடுத்திங்கன்னா கால் கிலோ உளுந்து வந்து கரெக்டாக மெஷர்மெண்ட்டாக இருக்கும். மாவை வந்து மிஷினில் அரைக்க கொடுக்கும் போதுமே பக்கத்தில் இது பார்த்து அரைச்சிட்டு நீங்கள் வந்து நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வாங்க. அந்த சூடு வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அது இல்லாமல் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா முறுக்கு கொஞ்சம் வந்து கருக்காது, மாவு வந்து கருக்காமல் கொஞ்சம் நல்லா இருக்கும் செய்கிறதுக்கு. இப்போ முறுக்குக்கு தேவையானது வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. எள், சுடு தண்ணி, வெண்ணெய் வேணும்னா உருக்கி மாவில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெண்ணெய் சேர்க்கலை, வெண்ணெய் சேர்க்காம தான் செய்கிறேன். வெண்ணெய் சேர்த்திங்கனாலும் இன்னும் கொஞ்சம் முறுக்கு வந்து நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாவு வந்து ப பார்த்துக்குங்க, இந்த அளவு எனக்கு ஒரு கிலோவுக்கு இந்த ட சம்பட்டத்தில் வந்து ஒரு ஒரு டப்பா மாவு வந்துச்சு. நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவும் செஞ்சு காமிக்கலை, அதில் பாதி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். பாதியில் வந்து எவ்வளோ முறுக்கு வந்துச்சு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சுடுதண்ணி வந்து நம்மளோட கை பொறுக்கிற அளவுக்கு சுடுதண்ணி இருந்துச்சுன்னா போதும். இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் வந்து நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா முறுக்கு மாவு பிசைகிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும், நல்லா க ஈஸியாகவும் இருக்கும். முறுக்குக்கு வந்து மாவை வந்து நான் தேவையான அளவுக்கு தான் எடுத்துக்க போகிறேன். இன்றைக்கி ஒரு கிலோவுக்கு நான் அரை கிலோ மாவு தக்கன தான் எடுக்க போகிறேன். பாதி அளவு தான் மாவு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு வந்து உப்பு வந்து சேர்க்கும்போது வந்து நீங்கள் அப்படியே சேர்த்துடாமல் தண்ணியில் கலந்துட்டு சேர்த்திங்கன்னா மாவோட எல்லா பக்கட்டும் ஸ்ப்ரெட் ஆகி முறுக்கு சாப்பிடையில நல்லாயிருக்கும். நம்ம முறுக்கு வந்து உப்பை வந்து தூரிட்டு நம்ம பிசைஞ்சிட்டோன்னா அந்த முறுக்கோட உப்பு வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து தங்கி தங்கி இருக்க மாதிரி இருக்கும். அதனால தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா மாவோட எல்லா பக்கத்துலேயும் சேர்ந்து உங்களுக்கு முறுக்கு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி எள்ளை மட்டும் போட்டுட்டு எல்லா மாவு கூடயும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்ருங்க. இப்போ நான் எள்ளு போட்டிருக்கேன். எள்ளு வந்து நான் வறுக்காமல் தான் சேர்த்துருக்கேன். நம்ம எண்ணெயில் வேறு ஃப்ரை பண்ணுவோமா, அப்போ அந்த எள்ளு வந்து நம்ம வறுக்காமல் சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்துட்டு சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் கருகிற மாதிரி வந்துடும். மாவு வந்து தண்ணியும் இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாகவும் இல்லாமல் மிடில் ஸ்டேஜில் வந்து நல்லா பிணைஞ்சிக்குங்க. உங்களுக்கு ஒரு பக்குவம் தெரியும். நல்லா வெண்ணெய் பக்குவத்தில் வந்து நல்லா பிணைஞ்சி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி மாவு கரெக்டான எனக்கு வந்து நான் எடுத்த தண்ணி வந்து அந்த அந்த டவராவில் இருந்த அளவுக்கு வந்து எனக்கு அந்த மாவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. நான் எண்ணெய் ஒரு பக்கமாக காய வச்சு வச்சுட்டேன். காய வச்சுட்டு அந்த எண்ணெயில் சுடு எண்ணெயில் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வந்து நீங்கள் மாவு மேலே ஊற்றிட்டு அதை பைன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா மாவும் காயாமல் இருக்கும். நம்மளுக்கு முறுக்கு அச்சு போடும்போது நல்லா இருக்கும், நல்லா எண்ணெய் வந்து குடிக்காது. நான் அதை எண்ணெயை ஊற்றி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து உரல் வந்து என்கிட்ட வந்து இந்த மர அச்சு தான் இருக்குது. இது எங்கள் அம்மா காரைக்குள்ளே வாங்கிட்டு வந்தது. நல்லாயிருக்கும். இந்த அச்சு வந்து பிழிகிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த சில்வர் அச்சு அந்த மோல்டிங்கில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மர அச்சு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் லைட்டாக எண்ணெய் மட்டும் தடவிட்டு முறுக்கு நீங்கள் புழியும் போது மேலே தூக்குனாப்பில் கொஞ்சம் பிணைஞ்சிங்கன்னா முறுக்கு வந்து இந்த சேஃபும் கிடைக்கும். முறுக்கு வந்து நல்லா மொ மொத்துன்னு இல்லாமல் நல்லா வந்து எல்லா பக்கட்டும் அகலமாக கிடைக்கும் போது உங்களுக்கு வந்து வே வேகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்போ தான் வந்து முறுக்கு வந்து நல்லா வெந்துருச்சான்னு சொல்லிட்டு நம்மளால் செக் பண்ண முடியும். முறுக்கு வந்து ஃபைனலாக புழிஞ்சிருக்கேன். நான் ரவுண்ட் ஷேப்பில் புழிஞ்சிருக்கேன் பாருங்கள். ஒரு சில பேருக்கு கரெக்டாக வந்துடும், ஒரு சில பேருக்கு வராது. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சின்னமான ஒரு மாவு எடுத்து போட்டிங்கன்னா அந்த மாவு மேலே பொங்கி நல்லா உருண்டையாக மேலே வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் முறுக்கை போட்டிங்கன்னா தான் முறுக்கு வந்து நல்லா அந்த இது நல்லா இருக்கும். இந்த தா இந்த பாத்திரத்தில் எனக்கு வந்து நாலு முறுக்கு போட்டு எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. முறுக்கு வந்து அந்த மாவோட மா நம்ம பிழிஞ்சு போடும்போது அந்த பப்புள்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அந்த பப்புள்ஸ் எல்லாம் அடங்குனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா முறுக்கு வந்து கரெக்டாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். முறுக்கை நீங்கள் ஒரு இந்த பக்கத்து ஒரு பத்து நிமிஷம், அந்த பக்கத்து ஒரு பத்து நிமிஷம் வந்து மாற்றி மாற்றி கொஞ்சம் பெரட்டி வந்து போட்டு எடுத்துட்டிங்கன்னா முறுக்கு வந்து கரெக்டான பக்குவத்தில் வந்து வெந்துடும். அந்த பப்புள்ஸ் அடங்கினதுக்கப்புறம் எடுத்துருங்க. பிகினர்ஸாக இருந்தால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மா தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஃபைனலாக என்னோடய முறுக்கு இப்படி தான் இருந்துச்சு. பாருங்கள், எனக்கு வந்து எவ்வளோ முறுக்கு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எனக்கு வந்து ஓரளவு மாவு நல்லா அந்த ரவு ரவுண்ட் ஷேப்பில் நான் பிழிஞ்சிருவேன். எங் ஃபைனலாக ஒரு வழியாக எல்லா முறுக்கும் செஞ்சு முடிச்சிட்டோம். முறுக்கு வந்து ஃபைனலாக இவ்வளோ அளவுக்கு வந்துருந்துச்சு.